Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜீவா சினிமாவில் உங்கள் விருப்பமான இசை ஆர்வலர், சினிமா ஆர்வலர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சினிமாவில் இசை ஜாம்பவான்கள் அப்படின்னா நம்ம இளையராஜா, ஏஆர் ரஹ்மான். இந்த காலம் 80களுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேர். அதுக்கு முன்னாடி KV Mahadevan, Ghantasala, அது மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்.
இல்லை, ஏஆர் ரஹ்மான் வந்து 90களுக்கு பிறகு தான். அதுக்கு முன்னாடி இளையராஜா மட்டும்தான்.
ஆமாம், 80 90களில் 80களில் இளையராஜா வந்து பெரிய MS Viswanathan இருந்தாலுமே அவர் தான்.
90 வரைக்கும் அவர் தான்.
ஆனால் 80களுக்கு நடுப்பகுதியிலும் சரி, 90களுக்கு பிறகும் சரி, நிறைய இளம் இசை அமைப்பாளர்கள் அறிமுகமாயிருக்காங்க. அறிமுகமானதோடு மட்டும் இல்லாமல் பயங்கரமான சாதனையும் புரிஞ்சிருக்கிறாங்க. 80களுக்கு நடுவில் சந்திரபோஸாக இருக்கட்டும், மனோஜ் கியானாக இருக்கட்டும், ஹம்சலேகாவாக இருக்கட்டும், நிறைய பேர்.
தேவேந்திரன், வேதம் புதிது படத்தை இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டினுடைய இளையராஜா சாங் லிஸ்ட்டில் இருக்குது.
தேவேந்திரன், வேதம் புதிது,
அந்த பாட்டு கண்ணுக்குள் நூறில் பாட்டு இன்னைக்கு வரைக்கும் இளையராஜா சாங்கோடைய லிஸ்ட்டில் அந்த பாட்டு இருக்குது. ஆனால் போட்டது அவர் கிடையாது. அது மாதிரி நிறைய இசையமைப்பாளர்கள் அந்த காலகட்டத்தில்.
அந்த மாதிரி. அந்த வகையில் 90களின் தொடக்கத்தில் சிற்பி அவர்கள் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இசையமைப்பாளர். அவர் இசையமைத்த எல்லா படமுமே பெரும்பாலும் ஹிட்டு. நாட்டாம, சுந்தர்சியோட இப்போ உள்ளே தெளித்தாலாம் 175 நாள் 190 நாள் ஓடின படம். பாட்டு பயங்கரமாக இருக்கும். மேட்டுக்குடி பாட்டுமே வந்து நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி பாட்டு அவ்வளோ ஹிட்டாகும் சிற்பி. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களாம் அந்த பிரம்மாண்ட தன்மைக்குள்ளே வராமல் அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இடையில எங்கே காணா போனாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வருது. சிற்பி மாதிரி இசையமைப்பாளர்களுக்கு என்ன சினிமாவில் அகாமடேட் ஆகிறதுல என்ன இஷ்யூ இருக்கும்?
இல்லை, அவங்கெல்லாம் வந்து எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. பெரிய இசை வித்வான்களும் கிடையாது. அதாவது மனசு நிறைய கனவுகள், தலை நிறைய பாட்டு, மண்டை நிறைய பாட்டு, இந்த கனவுகளோட வத்தலக்குண்டு பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து நாராயணன் அப்படிங்கிற பேரோட சென்னைக்கு வர்றாரு. அவருக்கு தெரிஞ்சது என்னென்னா, பாடு, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா பாடுவேன், நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா நான் டியூன் போடுவேன். அது எந்த முறை எந்த இசைங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா கிராமங்கள்லேருந்து வரவங்களுக்கு என்ன தெரியும்? இளையராஜா அப்படி வந்தவர் தான், வந்து கற்றுக்கிட்டவர் தானே. அந்த மாதிரியே ரா மெட்டீரியலாக சென்னைக்கு வர்றாரு. இசையமைப்பாளர் ஆகணுங்கிற ஆசை மட்டும் இருக்குது. அது எப்படி ஆகணும், எங்கே போய் அப்ரோச் பண்ணுறது ஒன்றும் தெரியல. பல வாய்ப்புகள் அப்படி இப்படி தேடி கண்டுபிடிக்கிறார். அப்புறம் அவருடைய அந்த GK Venkatesan சொல்லி இளையராஜாவுடைய குருநாதர், கன்னட பட இசையமைப்பாளர். அவர் பொதுவாக இந்த இசை சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் அவர் தான் கார்டியன் மாதிரி, ஆண் தேவதை மாதிரி. அவர்கிட்ட போனோடனே அவர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறது வைக்கிறதெல்லாம் பண்ணுவார். இளையராஜாவுக்கே அவர் தான் பெரிய அளவில் ஆரம்பத்தில் பண்ணுவார். இளையராஜா அவரை குருநாதன் தான் சொல்லுவார். அப்படி இவர் அவருடைய அறிமுகம் கிடைக்குது. அப்போ சின்ன சின்ன ரெக்கார்டிங் போகிறாரு வர்றாரு. அந்த மாதிரியான பார்த்துட்டு இருக்கப்ப பட வாய்ப்புகள் தேடிட்டு இருக்காரு. 2-3 படங்கள் பண்ணுறாங்க. அப்புறம் சரியாக அது ரீ ரெக்கார்டிங், சாங் ரெக்கார்டிங், அது அப்புறம் ஷூட்டிங் போகாமல் போச்சு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப பொன்வண்ணன் டேரக்டர் ஆகிறார். டேரக்டர் பொன்வண்ணன் பாரதி ராஜா அவர்கள்ட்ட அசிஸ்டண்டாக இருக்கிறார். சரண்யா இப்போ இருக்காங்க நடிகர் சரண்யாவுடைய கணவர் பொன்வண்ணன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, பாரதி ராஜாட்டிருந்து வந்த ஆட்கள் எல்லாமே டைரக்ஷன் சைடில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அசிஸ்டண்ட்டாக பெரிய டேரக்டர் ஹிட்டு.
ரங்கராஜனாக இருக்கட்டும், மனோபாலாவாக இருக்கட்டும், மணிவண்ணனாக இருக்கட்டும், பாக்கியராஜா இருக்கட்டும், தொடர்ந்து அவர்கிட்ட வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஒரு பெரிய சாதனைகள் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் பொன்வண்ணன் முத முதல்ல படம் பண்ணுறார். அன்னை வயல் அப்படின்னு ஒரு படம், எல்லாம் புதுமுகங்கள் அப்படின்னு வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அதுக்கு மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கப்ப சிற்பி ஏதோ இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. சிற்பியை கூப்பிட்டு கேட்குறப்ப அவர் அந்த சுச்சுவேஷன் சொன்னோடனே அங்கேயே ஸ்பாட்லேயே வாத்தியங்களை எல்லாம் போட்டு காட்டுறார், வாசிச்சு காமிக்கிறார். ஒரு இதுலேயே பாடி காட்டார். அது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. இம்ப்ரெஸ் ஆனே அவரை அந்த படத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. அன்னை வயல்னு ஒரு படம். பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பாடலை பார்க்கலாம், இளையராஜா பாடல் மாதிரி இருக்கும். மல்லிகை பூ வளையல்னு ஜானகி பாடின ஒரு பாட்டு இருக்கும். அந்த அந்த காலகட்டங்களில் 80களில் இளையராஜா போட்ட பாட்டு மாதிரி இருக்கும். ஆனால் நல்லாவும் இருக்கும், இப்பயும் கேட்குற மாதிரி இருக்கும். நிறைய பாடல்கள் அந்த படத்தில் பண்ணியிருப்பார். படம் பெருசாக போகல, அப்புறம் வாய்ப்புகள் அப்படி அப்படியே தேடிட்டு இருக்கிறாரு. தேடிட்டு இருக்கப்ப தான் நம்ம நாட்டாமை படத்தினுடைய வாய்ப்பு கிடைக்குது. சூப்பர் ஹிட்டில் ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நாட்டாமை படம் பண்ணப்போ சௌத்ரி சார் வந்து சூப்பர் ஹிட்டில் வந்து நாட்டாமை படம் பண்ணுறோம் பண்ணுங்கன்னு அதில் ஒரு பாட்டு போடுறாரு. தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எங்கும் கிராமங்கள் தோறும், அதாவது கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், மஞ்சள் நீராட்டு விழாவாக இருக்கட்டும், எல்லாம்
கொட்டாம்பாக்கு
கொட்டைப்பாக்கு அந்த கொடுக்கு வெத்தலையும் கொழுந்து வெத்தலையும் அந்த சாங்காக இருக்கட்டும், மீனா பொண்ணுன்னு ஒரு சாங், எந்த கிராமங்களில் நீங்கள் பஸ்ஸில் போனால் அந்த பாட்டு கேட்டு இருக்கும்.
மீனா பொண்ணு
பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அதற்கு பிறகு கூட ஒரு பெருசான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்துச்சு, அப்படியே டிலே ஆகிட்டே போகுது. அப்போ தான் 96ல் உள்ளத்தளிதான் ஒரு படம் பண்ணுறாரு. ஆல்ரெடி சுந்தர்சி ஒரு படம் முறைமாமன்னு ஒரு படம் பண்ணி அருண்குமார் வச்சு ஃபர்ஸ்ட் படம் பண்ணி பெருசாக போகல. அடுத்த படம் உள்ளத்தளிதா பண்ண
முறை மாமனும் இசை
இல்லை, அது ஈஸியாக வேற ஒருத்தர் பண்ணியிருந்தார். இந்த படம் உள்ளத்தளிதா பண்ணுறாங்க. உள்ளத்தளித்தால ஆல்ரெடி தெரியுமே, கவுண்டமணி, கார்த்திக் அந்த டீமோட இவர் பாடுறாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பாடல் ஹிட்டு. அது பழனி பாரதியினுடைய வரிகை அந்த படத்தில் முக்கியமாக சொல்லிய
பூக்கள் இவளை பார்த்து பார்த்து ஆட்டோகிராஃபை கேட்டு கேட்டு கைகள் நீட்டியது.
கேட்டு கேட்டு கைகளை ஏந்தியது. அந்த மாதிரி பழனி பாரதியினுடைய வரிகள் அந்த பாடலுக்கு ரொம்ப முக்கியம். பழனி பாரதி, சிற்பி எப்படி தமிழ் சினிமாவில் அந்த ஒரு காம்பினேஷன் உருவாகும் இல்லையா, அது மாதிரி வைரமுத்து இளையராஜா, பாரதி ராஜா மாதிரி சிற்பி, சுந்தர்சி, பழனி பாரதி இந்த 3 பேர் காம்பினேஷனில் பாடல் பூரா ஹிட்டு. தமிழ்நாடு முழுக்க வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கலப்புது. எல்லா படங்களும் ஒரு மிடில் கிளாஸ் பட்ஜெட் படங்கள் எல்லாமே சிற்பி வரிசையாக பண்ணுறாரு. ஜானகிராமன், மேட்டுக்குடி, அதுக்கு பிறகு விக்ரமன் படம். விக்ரமன் படங்கள்ல ஆரம்பத்தில் நம்ம சொல்லணும் அப்படின்னா கோகுலம், நான் பேச நினைப்பதெல்லாம் படம் பண்ணுறாரு விக்ரமன் டைரக்ஷன்.
ஆமாம், ஆனந்த பாபு விக்ரமன் டைரக்ஷன்.
அது அந்த படத்துலையும் ஆமாம், கோகுலத்துக்கு முன்னாடி நான் பேச நினைப்பெல்லாம் வந்துருச்சு.
கோகுலத்துக்கு முன்னாடி வந்துருச்சுல அது.
அதுக்கடுத்து கோகுலம் பண்ணுறாரு. கோகுலம் தான் ரோஜாவின் மின்னல்கள்னு ஒரு பாட்டு
ரோஜாவின் மின்னல்கள்.
இப்போ சமீபத்தில் அந்த கும்மி பாட்டில் பாடி கண்ணடிச்சு ஒரு பாட்டு வைரல் ஆச்சு.
அந்த பொண்ணு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக ரீல்ஸ் போட்டு அதுக்கு தனியாக ஃபேன்ஸ் கிளப் வந்து எங்கே போனாலும் அந்த நாக்கு இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ப்ரொமோஷன்லாம் பண்ணுது, ப்ராடக்ட் ப்ரொமோஷன்லாம் இப்போ இறங்கிருச்சு.
ஓகே ஓகே, அவங்க யார் அந்த பொண்ணு பேரு?
ஆக்சுவலாக அது அந்த கும்மி பாட்டு ஆடக்கூடிய பெண்ணு ஈரோடு சேலம் அந்த பகுதியில் உள்ளவங்க.
ஓ ஓ சரி சரி.
அந்த ஒரு ஷார்ட்ல அது ஃபேமஸ் ஆயிடுச்சு, யாருக்குமே தெரியாது.
எனக்கு அவங்க பேர் கூட தெரியல. ஆனால் அவங்க உருவம் பயங்கரமான ஒரு 15 நாள்ல பயங்கரமா அந்த பாட்டு வந்து அதை இப்படி பண்ணிக்கிட்டு இப்படிங்கிறது தான்.
அது அவங்க கணவர் வந்து வீடியோ எடுத்திருக்கிறாரு.
சரி.
அதாவது என்ன எடுத்துட்டியாப்பான்னு கேட்டிருக்காது.
ஓ சிக்னலு.
ஆமா, எடுத்துட்டியா அந்த வீடியோன்னு கேட்டிருக்கு. இதுதான் நடந்த சம்பவம்.
சரி.
உடனே அந்த பாடல அந்த கண்ணடிச்சதை வைரல் ஆக்கி விட்டு அதை அந்த பொண்ணை வந்து இன்னைக்கு செலிப்ரேட் ஆக்கிட்டானுங்க.
செலிபிரிட்டி ஆக்கி ஒவ்வொரு யூடியூப் சேனலையும் உட்கார வச்சு அதை திருப்பி பண்ணி காமிங்க. அப்புறம் எப்படி அந்த ஸ்டெப்பு நீங்கள் செஞ்சீங்க?
அது மட்டும் கிடையாது, இப்போ நான் நிறையா ப்ராடக்ட் வந்து ப்ரொமோஷன் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ப்ராடக்ட்டை வாங்க, இந்த எண்ணெயை வாங்க, இந்த சோப்பு வாங்குன்னு மாடல் ஆக்கி விட்டானுங்க கடைசியில். அந்த மாதிரி அந்த ஹிட் சாங்கை போட்டவர் சிற்பி, இந்த ரோஜா மின்னல் சாங்கல் போட்டவர் சிற்பி. அதுக்கு பிறகு நான் விக்ரமனோட தொடர்ந்து நிறையா படங்கள் பண்ணுறேன்.
ஆனால் அந்த பாட்டு அப்போ விட இப்போ திருப்பி 2K kids மத்தியில் பயங்கர செலிபிரிட்டி.
ஆமாம் ஐயா, பல பேருக்கு அந்த பாட்டு யார் மியூசிக் பண்ணது, யார் எழுதுனது, யார் பி சுஷீலா பாடின பாட்டு அது.
ஓ
பி சுஷீலா அதெல்லாம் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இந்த பாடல் வந்து இப்போ கிட்ட அந்த பாட்டை போட்டது சிற்பி.
இதானே செவ்வந்தி பூவெடுத்தே, அதான் அந்த பாட்டில் தான் அது வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுவும் அந்த படத்தில் தான், அதுவும் அந்த ஆமாம். அந்த மாதிரி தொடர்ந்து உள்ளத்தெளித்தாக்கு பிறகு ரொம்ப பிஸியான ஒரு மியூசிக் டைரக்டர். 39 வந்தது அப்படிங்கிற ஒரு பாடு. அப்புறம் வந்துட்டு நிறைய உதவிக்கு வரலாம், நிறைய மேட்டுக்குடி அவர் தான், சுந்தரபுருஷன், நிறைய படங்கள் ஹிட் பாடல்கள் தொடர்ந்து பேக் டு பேக் கொடுத்துருக்காரு.
மேட்டுக்குடி அவர் தானே?
பயங்கர பிஸியாக இருக்கார். ஒரு பக்கம் சிற்பி, ஒரு பக்கம் எஸ் ஏ ராஜ்குமார், ஒரு பக்கம் தேவா. அப்படியே ராஜாவுடைய அந்த இது அப்படியே கிராஃப்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது.
எஸ் ஏ ராஜ்குமார் இந்த லாலா இயக்குனர். லாலா லாலா லாலா
ரீரெக்கார்டிங்லேயே லாலா போட்டவர் அவர் தான்.
லாலா தான்.
எஸ் ஏ ராஜ்குமார் அதுக்கு முன்னாடி சின்ன பூவை மேலே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது செகண்ட் என்ட்ரி.
ஓகே.
எஸ் ஏ ராஜ்குமாருக்கு வந்து அது வந்து செகண்ட் என்ட்ரி உள்ள.
சின்ன போய் மெல்ல பேசுனா ஃபாசிலா?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து ராபர்ட் ராஜசேகர், ராபர்ட் ராஜசேகர் பிரபு பிரபு நடிச்சது ஏகுள்ள கருப்ப அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த அந்த காலகட்டங்கள் மனசுக்குள் மத்தாப்பு, மனசுக்குள் மத்தாப்புல ஒரு சாங் இருக்கு.
ஓ பிரபுபுரம் பிரபுபுரம். ஏ புள்ள கருப்பாயி, சரண்யா.
சரண்யா பிரபு நடித்த படம். அந்த பொன்மாங்குயில்னு ஒரு சாங். அந்த பாட்டு, அந்த பாட்டும் இன்னைக்கு வரைக்கும் இளையராஜா பிளே லிஸ்ட்டில் தான் இருக்கும் அந்த பாட்டு. அப்படி ஒரு படம் பண்ணி இடையில அவர் ஒரு சொந்த படம் பண்ணி அவர் பெரிய லாஸ் ஆகி இடையில ஒரு பிரேக்கு பிறகு தான் பூவே உனக்காக வருது எஸ் ஏ ராஜ்குமார். அதுக்கு பிறகு தான் அந்த லாலாலாம் வந்தார். சூரிய வம்சம், பூவே உனக்காக, வானதே போலாம் அவர் ஒரு பக்கம் ஹிட்டு கிளப்பிட்டு இருக்காரு.
லாலா அந்த ஒரு பாட்டுல கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க.
ஆமாம்,
லாலா லாலா லா லா அப்படின்னு போட்டு.
ஒரு எனர்ஜியாக இருக்கும். அது வந்து லாஜிக், நீங்கள் லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆமாம், பாசிட்டிவ் எனர்ஜி.
ஆனால் அதை நீங்கள் பார்க்குறப்ப வைவாக இருக்கும், பார்க்குறப்ப வந்து நமக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பக்கம் எஸ் ஏ ராஜ்குமார், ஒரு பக்கம் சிற்பி, ஒரு பக்கம் தேவா பட்டையை கிளப்பிட்டு இருக்கா. ராஜாவுடைய அப்படி கிராஃப்ட் குறையுது. அதாவது இந்த பிசி ஆடியன்ஸ் இவங்க கவர் பண்ணிக்கிறாங்க, ஏ கிளாஸ் ஆடியன்ஸை வந்து ரகுமான் கவர் பண்ணிக்கிறாரு. அவங்க ஒட்டுமொத்தமாக இசை வந்து அப்படியே செதறி நாலா பக்கம் போய் போகிறாங்க. அப்படியே பீக்கில் போயிட்டு இருக்கப்ப தான் எப்பயுமே ஒரு சீசன் இருக்கும் இல்லையா, அப்போ இந்த 3 பேர் இப்படி போயிட்டு இருக்கப்போ அந்த நேரத்தில் ஒரு பிரேக் வருது. அப்போ தான் வித்யாசாகர் இருந்திக்கிறார். ஒரு பக்கம் வித்யாசாகர், ஒரு பக்கம் பரத்வாஜ், இவங்க 2 பேர் காம்பினேஷன் உள்ள வருது. அவங்க ஒரு 10 வருஷம் ட்ராவல் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் நிறையா மியூசிக் டேரக்டர்ஸ் வந்துட்டாங்க. அது என்ன சொல்கிறேன்னா, ஒரு காலகட்டம், அதாவது நம்ம எண்ணத்தை என்ன எண்ணம் என்ன நம்ம என்ன நினைக்கிறோமோ, அது ஒரு நாளைக்கு அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து சிற்பி வருது. எந்த விதமான இசை பின்புலமோ, பெருசாக இசைக்கருவிகள் வாசிக்கிறதோ, பெருசாக ஒரு இசை ஞானமோ இல்லாமல் அந்த அந்த இசை அமைக்கக்கூடிய அந்த ஆர்வம் இருக்குது. அந்த பாடலை வெளியில் கொண்டு வரக்கூடிய ஆர்வம், அது முறைப்படியான சங்கீதமாக தெரியாது. ஆனால் எதுவுமே தெரியாமல் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு இசையமைப்பாளராகி, ஒரு பையன் கூட சமீப காலமாக படங்களாக கூட நடிச்சிட்டு இருக்காரு. இப்பயும் சிற்பி
ஆமாம், அவர் வசந்தபாலன் படத்தில் கூட நடிச்சிருந்தார்.
ஆமாம் படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு.
இந்த ஒரு படத்தில் ஜெயிலு ஏதோ ஒன்று.
அந்த மாதிரி நிறைய அவரும் சின்ன சின்ன ஆல்பம்ஸ் அது இதுன்னு இப்போ நிறையா பண்ணிட்டு இருக்கிறார் அவர்.
ஓ, அவர் பையனும் இசை ஃபீல்டில் வரார்.
இல்லை, பையன் நடிக்க ஆரம்பிச்சிட்டார், இவர் ஆல்பம் மற்ற மாதிரி விஷயங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாரு. அதான் ஒரு பீக் தான். ஒரு காலகட்டத்துக்குள்ள பயங்கர தெலுங்குலாம் பண்ணிட்டு இருந்தார். தெலுங்கு படம், சரி மலையாள படம் நிறையா பண்ணி, தமிழ் படங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் பெரிய எல்லா படத்துக்கும் பூச்சுடவான்னு ஒரு படம், அப்பாஸ் சிம்ரன் இன்ட்ரடியூஸ் பண்ண படம்.
சிற்பி பாட்டு சூப்பர் பாட்டு.
ஆமாம்,
அந்த படத்தில் எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா படம் கொஞ்சம் ஆபாஸ், கொஞ்சம் கவர்ச்சி அதிகமாக இருக்கும்.
கவர்ச்சியாக இருக்கும். சிம்ரனை தான் இன்ட்ரடியூஸ் பண்ண படம்.
சிம்ரன் விஐபி இல்லை.
சிம்ரன் அந்த படம் தான் ஃபஸ்ட்டு, இதுதான் ஃபஸ்ட்டு படம். இதில் இருக்கிறது தான் விஐபி.
ஆமாம், அதில் தான் அப்பா சிம்ரன் இடையிலே பயங்கரமாக பேச ஆரம்பித்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு அந்த 97 98 இந்த வாரமலர் இந்த பத்திரிகையெல்லாம் கிசு கிசு கண்ணாமுன்னான்னு ரன் நடிகை பாஸ் நடிகர் அப்படின்னு போட்டு, என்னடா அப்பாஸ் வந்து அப்போ வந்து பெரிய சாக்லேட் பாய்.
கிஸ்கிஸ்லாம் அப்பாஸ் வந்து அப்போ வந்து சாக்லேட் பாய். அந்த மாதிரி படங்களுக்கு பூராமே சிற்பி தான். சிற்பியோடைய பிளேலிஸ்ட்டு நிறைய இருக்குது. அதை நம்ம பேசினா இன்னொரு ஒரு ஃபுல் எபிசோடே அதை பற்றி பேசணும். அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு, அவ்வளோ பாடல் இருக்குது. அப்படியே ஒரு காலகட்டங்கள் வரப்போ இவங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. பரத்வாஜ் ஒரு பக்கம் போகிறாரு, இந்த பக்கம் வித்யாசாகர் போகிறாரு. வித்யாசாகர் ஆல்ரெடி உங்களுக்கு முன்னாடி இருந்த மியூசிக் டேரக்டர். ஜெய்ஹிந்த் படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் பண்ணார்.
ஓ ஆ.
ஜெய்ஹிந்த் படத்துக்கு போதை ஏறி போச்சுன்னு ஒரு பாட்டு, அந்த படம்லாம் வந்து கண்ணா உன் சேலக்குள்ள அந்த பாட்டெலாம் வந்து கர்ணா படத்தில் வரக்கூடிய அந்த மன்னரே மௌனமெல்லாம் வித்யாசாகர் போட்டார். ஆனால் வித்யாசாகருடைய அந்த வளர்ச்சி வந்து அப்படி ஸ்லோவாக போயிட்டே இருக்குது. பெருசாக ஒரு கிராஃப்ட் ஏறல. இந்த படத்தில் தான் ஏறுது. அதாவது நம்ம வித்யாசாகருக்கு இந்த ரன் தில்லு தூளு இந்த காலம் 2000க்கு பிறகு தான் வித்யாசாகருடைய கை ஓங்குது. தரணி வந்து அவர் மியூசிக் டேரக்டர் ஆகிறப்ப வித்யாசாகர் அப்படியே கூட்டு வர்றாரு. அந்த பக்கம் அப்படியே அப்படி அப்படி டெவலப் ஆகி வித்யாசாகர் போகிறாரு. இந்த பக்கம் சரண் கூட பரத்வாஜ் கை கொடுக்குறார். காதல் மன்னன், அமர்க்களம் அப்படின்னு வரிசையாக வசூல் ராஜா பேச, இந்த பக்கம் பரத்வாஜ், இவங்க ரெண்டு பேரும் போனோன்னே இந்த இவங்களுடைய கிராஃப்ட் அப்படி குறையுது. அது எப்பயுமே ஒரு வாழ்க்கை வட்டம் பண்ணுற மாதிரி ஒரு டைமில் ஒருத்தவங்க பீக்கில் இருக்காங்க, ஒரு டைம் அப்படியே போகிறாங்க. ஆனால் எல்லாருமே அவங்க கிடைச்சக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு உண்டான பாடல்களை சரியாக தமிழ் cinema
காதல் மன்னன் வித்யாசாகர் தானே? காதல் மன்னன், காதல் மன்னன் யாரு?
காதல் மட்டும் பரத்வாஜ்,
காதல் மன்னன் சரண் பரத்வாஜ் கூட்டணியா, சரண் வித்யாசாகர் கூட்டணியா?
சரண், பரத்வாஜ், வைரமுத்து இவங்க ஒரு காம்பினேஷன்.
ஆ ஆ
சிற்பி, பழனி பாரதி, சுந்தர்சி இவங்க ஒரு combination.
Okay okay okay.
Vidyasagar, Dharani, Dhillu Dhoolu Ghilli இவங்க ஒரு காம்பினேஷன்.
ம் ம்
வித்யாசாகர், தரணி, யுகபாரதி இவங்க ஒரு காம்பினேஷன். கருப்பழனியப்பன், யுகபாரதி இந்த இவங்களாம் ஒரு செட்டாக இருப்பாங்க. இது ஒரு காம்பினேஷன்.
ம்
அதாவது அவங்கவுங்களுக்கு கிடைச்சக்கூடிய அந்த அந்த ஸ்பேஸை வந்து தமிழ் சினிமாவில் கரெக்டாக பயன்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த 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 காலகட்டங்களில் வர மியூசிக் டேரக்டர் இன்றைக்கி வந்து சொல்லிக்கொள்ளக்கூடிய மியூசிக் டேரக்டர்னு பெருசாக வர்றாங்க. ஒரு படம் வர்றாங்க, ரெண்டு படம் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் தான் நிற்க முடியுது தவிர பெருசாக யாரும் நிற்க தெரியலையே அவங்களுக்கு.
கண்டிப்பாக இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் தவிர்த்து இவர்களும் செய்த விஷயம் தான் அந்தந்த நேரத்துக்கான மிகப்பெரிய விஷயமா இருந்தது.
இருந்தாலும் கரெக்டான கெமிஸ்ட்ரி அமையாதனால தொடர்ச்சியாக படங்கள் அமையல. அந்த டைரக்டர் மியூசிக், இப்போ யுவன் சங்கர் ராஜாவுக்கும் செல்வராகவனுக்கும் ஒரு காம்பினேஷன் எப்பயும் இருக்கும்.
யுவன் சங்கர் ராஜா, செல்வராகவன், முத்துக்குமார், நாமும்.
அது சரியானது. இப்போ 7G rainbow colony வெற்றியே இந்த 3 பேர் தானே. இந்த 3ல ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிருந்தா கூட படம் சுமாராக இருக்கும்.
இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே சில ஒரு டீமை ஃபார்ம் பண்ணும். அது அப்படியே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதில் ஏதாவது ஒன்று உடஞ்சா கூட அடுத்து ரீஜாயிண்ட் ஆகவே முடியாது. அது பெருசாக விரிசலாகவே போயிடும். இப்போ அவங்களுக்குள்ள இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியல. முத்துக்குமார் இறந்துட்டார். ஆனால் செல்வராகவன் கூட அந்த ஜெயிலு திருப்பி அடுத்தடுத்து வரல.
அதுக்கப்புறம் செல்வராகவனும் இல்லை ஃபீல்டில், அவரும் பாவம் ஏதோ ஒரு சினிமா சான்ஸ் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
செல்வராகவன் பெருசாக இல்லை.
அவர் பெரிய லெவலில் அவரும் இதாக போகலை. கண்டிப்பாக அந்த இசை கூட்டணி அப்படிங்கிறது இயக்குனருடைய கிரியேட்டிவிட்டி, அவங்களுக்குள்ள உள்ள கெமிஸ்ட்ரி, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு வெற்றி கூட்டணியை தருது அப்படிங்கிறீங்க. அதுக்கு இவர் நம்ம சிற்பியுடைய உதாரணம் வித்யாசாகர், பரத்வாஜ் இவங்கெல்லாம் எப்படி அந்தந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சாங்கங்கிறதையும் ரொம்ப அழகாக எடுத்து வச்சிங்க. நன்றி.